வணக்கம் மக்களே, welcome to ESAN ARULE. உங்கள் தங்கராஜ்.
1500 ஆண்டுகள் பழமையான கோயில். பெரிய பாறை வெட்டி குடைந்து உருவாக்கப்பட்ட குடவரை கோயிலுங்க இது. இந்த ஆலயத்தில் விஷ்ணு பகவான் லட்சுமண அவதாரத்தில் அருள் பாலித்து வராருங்க. இந்த கோவில் எங்கே அமைஞ்சிருக்குது, இந்த கோயிலோட சிறப்புகள் என்ன, வரலாற்று என்பதை பார்க்கலாம்.
வணக்கம் மக்களே, welcome to ESAN ARULE. உங்கள் தங்கராஜ். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் நகர பகுதியில் அமைந்துள்ள நம்ம நரசிம்மர் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப பழமையான கோயில், ஒரு 1500 ஆண்டுகள் பழமையான அந்த கோயிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட்டு நீங்கள் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கன் கொடுத்தால் கொடுத்துங்க. அப்போ நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் நகரப்பகுதியில் அமைந்துள்ள 1500 ஆண்டு பழமையான நரசிம்ம சுவாமி மற்றும் ரங்கநாத சுவாமி என்று அழைக்கப்படும் இரண்டு குடவரை கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க கோயிலுக்குள்ளே போகலாம். இந்த கோயில் 1910ஆம் ஆண்டில் தேசிய முக்கியத்துவம் வாய்ந்த மரபு சின்னமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. முதல் குடவரை மேற்கு பகுதி மலையடிவாரத்திலும், இரண்டாம் குடவரை கோயில் மலையின் கிழக்கு பகுதியிலும் அமைக்கப்பட்டிருக்கிறாங்க. இக்குடவரைகள் கட்டடக்கலை பாணி மற்றும் கல்வெட்டுகளின் அடிப்படையில் 8ஆம் நூற்றாண்டில் தகடூரிலிருந்து தற்போது மருவி தருமபுரி என்று அழைக்கும் அவ்வூரில் ஆட்சி புரிந்த அதியர் குல குறுநில மன்னர்களால் கட்டப்பட்டதாக குறிப்புகள் சொல்லப்படுதுங்க. அதுக்கு சான்றாக உள்ள போர்டு வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க அந்த கோயில் வரலாறையும் நரசிம்மர் அவதரித்த வரலாறையும் பார்க்கலாங்க. அசுரர்களின் தலைவரான இரண்யன் தன் நாட்டு மக்களிடம் யாராவது நாராயண நம என்று சொன்னால் அவர்களின் நாக்கை வெட்டி விடுவேன், இரண்ய நம என்றே சொல்ல வேண்டும், நானே உங்களுக்கு கடவுள் என உத்தரவு போட்டு விட்டான். பெற்ற மகனான பிரகலாதனுக்கும் இந்த உத்தரவு பொருந்தும் என சொல்லிவிட்டான். ஆனால் மகன் அதை மறுத்து விட்டார். அதன் விளைவாக பிரகலாதன் சித்திரவதை செய்யப்பட்டான். எதற்கும் அசையாத பிரகலாதன் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் என் நாராயணன் என சொன்னதும் அருகில் இருந்த தூணை ஆவேசமாக உடைத்தான் இரண்யன். தூணிலிருந்து நரசிம்மூர்த்தியாக வெளியே வந்தார் நாராயணார். உலகமே அஞ்சி நடுங்கி போனது. வீரவசனம் பேசிய இரண்யனும் கலங்கி போனான். இரண்யன் வீரம் கோபமும் அடங்கி போனது. நாராயணமூர்த்தி இரண்யன் உடலை கூரிய நகங்களால் குத்தி கிழித்து கொன்றுவிட்டார். உக்கரத்தோடு இருந்த நரசிம்மரின் கோபத்தை தணிப்பதற்காக அவர் மடியில் அமர்ந்தார் மகாலட்சுமி. அதன் பிறகு அவருக்கு அவருடைய கோபம் தணிந்தது என்று இந்த வரலாறு சொல்லப்படுதுங்க. இந்த ஆலயத்தில் நரசிம்மூர்த்தி மேற்கு நோக்கி வீரசாசனமாக வலது காலை ஊன்றி இடது காலை மடித்து அமர்ந்து வரும் பக்தருக்கு அருள் பாலிக்கிறாங்க. அருகில் பூஜை முனிவர்களான சனக சனதார்கள் உள்ளனாங்க. சூரியன் சந்திரன் கேவரி வீசுகிறாங்க. வலது புறத்தில் சிவனும் இடதுபுறம் பிரம்மனும் மும்மூர்த்திகளாக இந்த சந்நிதியில் அருள் பாலிப்பது இந்த கோயில் தனி சிறப்பாகுங்க. இந்த ஆலயத்தில் நாமகிரி தாயார் இடதுபுறத்தில் மேற்கு பார்த்தபோது அருள் பாலிக்கிறாங்க. வலது புறத்தில் லட்சுமி நாராயணன் கிழக்கு பார்த்தபோது அருள் பாலிக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு எதிரே நரசிம்மர் பாதத்தை பார்த்து வணங்கியபடி 18 அடி உயரத்தில் ஆஞ்சநேயர் அருள் பாலிக்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்க நரசிம்ம தீர்த்தத்தில் குளித்து வந்து நரசிம்மர் வழிபட்டால் குழந்தை பேர் கிடைக்குன்னு சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பில்லி சூனியம் ஏவல் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் விலகி நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குன்னு சொல்லப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வரும் பக்தர்கள் நம் நரசிம்மர் வணங்கினால் பயம் விலகி நல்ல நம்பிக்கையும் தகுதியும் கொடுக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க.
இந்த கோயில் பாறை வெட்டி குடஞ்சி தான் கோயில் உள்ள சந்நிதி கட்டப்பட்டிருக்கிறாங்க. இந்த கோயில் ஃபுல்லாகவே கற்கோயிலுங்க. இந்த கோயில் பார்க்குறதுக்கு சூப்பராகவும் பிரம்மாண்டாகவும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு பழமையான கோயில். நண்பர்களே, உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா விசிட் பண்ணி இந்த கோயிலை பாருங்கள். எடுத்து மாதிரி ஆஞ்சநேயர் கோயிலுக்கு அவரையும் பார்த்து நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, சிறப்பாக இருக்கும். இந்த கோயிலுக்கு வரோம்னா ஈரோட்டிலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தொலைவிலும், கரூர்லேருந்து ஒரு 52 கிலோமீட்டர் தொலைவிலும், சேலத்துலேருந்து ஒரு 57 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த கோயில் அமைஞ்சிருக்குது. நாமக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. நாமக்கல் புது பஸ் ஸ்டாண்ட் வந்து அங்கேருந்து உங்களுக்கு டவுன் பஸ்ஸில் ஏறி நீங்கள் பழைய பஸ் ஸ்டாண்ட் வரணும். பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் போன வந்தீங்கன்னா அந்த கோயில் வந்துடுங்க. நீங்கள் வந்துக்கலாம். நண்பர்கள், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்கள் பேமெண்ட் நமக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவுகளை சந்திப்போம். நன்றி. Thank you for வாட்சிங்.